வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 31/12/2023 மார்கழி மாதத்தின் 15ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி. ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி பார்த்தீங்கன்னா காலை 11:52 ஆரம்பிக்குது. இந்த பஞ்சமியில் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, உங்கள் பிரச்சனைகள் தீர ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் கேட்கும் விஷயங்களுக்கேற்ற தெளிவான விளக்கம் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கிறேன். முதல்ல வழிபட வேண்டிய நேரம் பார்க்கலாம். காலை 11:52 பிறகுதான் பஞ்சமி ஆரம்பமாகுது. 12 மணியிலிருந்து 1:30க்குள்ள வழிபாடு செய்யலாம். அதன் பிறகு ராகு கால நேரமான 4:30ல இருந்து 6 மணிக்குள்ள, இல்ல அப்படின்னா அதன் பிறகு 6:10லிருந்து 7:40க்குள்ள, அதுக்கடுத்த நேரம் பார்த்தீங்கன்னா 8 to 9, அதற்கடுத்த நேரம் நள்ளிரவு நேரமான இரவு 11 மணியிலிருந்து மறுநாள், அதாவது திங்கட்கிழமையில வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் வரைக்கும் எப்பனாலும் நீங்க வழிபாடு செய்துக்கலாம். வைக்க வேண்டிய பிரசாதம் இனிப்புகள், பாலால் செய்த இனிப்புகள், பழங்கள், உலர் திராட்சை, முந்திரி, பாதாம், பூசணி விதை, அதாவது சுக்கிரன் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் இந்த நாள்ல நீங்க வழிபாட்டுல வச்சீங்க அப்படின்னா, ஏன்னா விடிந்தால் வருட பிறப்பு, இந்த சுக்கிரனுக்குரிய பொருளெல்லாம் வச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர யோகம் ஏற்படும். சுக்கிர யோகம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா பணம் சார்ந்த பிரச்சனை நிச்சயமாக இருக்காது. இந்த பஞ்சமி திதியில நீங்க ஏற்ற வேண்டிய தீபம் பாத்தீங்கன்னா தேங்காய் தீபம் தாங்க. தேங்காய் சரி பாதியா உடைச்சு ஒரு பாதியில நல்லெண்ணெயும் ஒரு பாதியில நெய்யும் ஊத்தணும். நல்லெண்ணெய் வந்து முக்கண் கண்ட பகுதியில, அதாவது நீங்க தேங்காய் உடைக்கும் போது ஒரு பக்கம் பாருங்க 3 கண்ணு 3 ஓட்டை மாதிரி இருக்கும். அந்த பக்கத்துல நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க, இன்னொரு பக்கத்துல நெய் ஊத்திக்கோங்க. நீங்க முக்கண் கொண்ட பகுதியில 3 திரி போட்டுக்கோங்க, இன்னொரு பகுதியில 2 திரி போட்டு ஒரு வாழை இலையில அல்லது ஒரு தட்டுல அரிசி பரப்பி இதை மாதிரி நீங்க தேங்காயை வச்சு வாராகி தேவிக்கு நேராக தீபமேற்றி வைங்க. இல்ல அப்படின்னா வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி தீபமேற்றி வைக்கணும். சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னா, ஓம் நமோ அதிசய காரிய சித்தியே நமோ நமக அப்படிங்கிற இந்த ஒரு வரியை 111 முறை சொல்லுங்க. சாற்ற வேண்டிய மலர் துளசி அல்லது வில்வம் அல்லது செவ்வரளி மலர் கொண்டு சாற்றி வழிபாடு செய்யுங்க. வாசனை மிகுந்த மலர் இருந்துச்சுன்னா அதை வந்து அர்ச்சனைக்கு உபயோகிக்கோங்க. அதாவது வாராகியின் 12 திருநாமங்களை சொல்லி வாசனை மிகுந்த மலர்களால் அர்ச்சனை செய்ய உங்கள் தீராத துன்பமும் நிச்சயமாக தீரும். இந்த பஞ்சமி திதி வருடத்தின் கடைசி பஞ்சமி திதி. தவறாமல் தேங்காயை வாங்கி உடைத்து தேங்காய் தீபம் ஏற்றி வாராகி தேவி இந்த மந்திரத்தை சொல்லி இந்த பிரசாதத்தை படைத்து நீங்கள் வழிபட்டால் உங்கள் பிரச்சனை எல்லாம் நிச்சயமாக சரியாகும். புத்தாண்டு உங்களுக்கு மிகவும் விசேஷமான தினமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.